சிறிது சிறிதாக அழிந்து வரும் பனைமரங்களையும் பனைமர தொழிலாளர்களையும் பாதுகாக்க உயர்ந்த நோக்கத்தோடு பனை நல வாரியத்தை அமைத்து அதற்கு ஒரு தலைவரையை நியமித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பனைமர தொழிலாளர்கள் சார்பாக முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்குநேரி தொகுதியில் பனைமர தொழிலையே நம்பி ஆயிரக்கணக்கானோர் இன்னும் குக்கிராமங்களில் வசித்து வருகிறார்கள். பனை சம்பந்தமான பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதன் மூலம் பனைமர தொழிலாளர்கள் மேலும் பலனடைவார்கள். அதனால் நாங்குநேரி தொகுதியிலேயே பனை பொருள் பொருட்களுக்கான விற்பனை காட்சி கூடம் அமைப்பது அவசியமாகிறது. சர்க்கரையை நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்து செய்வது போல பனை தொழிலாளர்களிடமிருந்து கருப்பு கட்டிய அரசே கொள்முதல் செய்து நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டுகிறேன். அதுபோல பனை தொழில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது. அதற்கு வழங்கப்படும் உதவித்தொகையை அதிகரித்து வழங்கவும், விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்க புதிய உபகரணங்களை வழங்கவும், ஆயுள் காப்பாடு காப்பீடு, விபத்து காப்பீடு பதிவு செய்யப்பட்டு முறையாக வழங்கப்படுமா என்பதும் தாங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், பனைத்தொழில் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பனை என்பது எல்லா மாவட்டங்களிலும் இருப்பது இல்லை. அது இருக்கிற மாவட்டங்களிலெல்லாம் இது போன்ற பனை பொருள் வளர்ச்சி வாரியத்தின் கட்டுப்பாட்டில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு பனை வெல்ல உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், எட்டு மாவட்ட பனை வெல்ல கூட்டுறவு சம்மேளனங்கள் மற்றும் மாநில அளவிலான தமிழ்நாடு மாநில பனை வெல்லம் மற்றும் தும்பு விற்பனை கூட்டுறவு இணையம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றது. அங்கே பணியாற்றுகிறவர்களை பற்றியும் சொன்னார். குறிப்பாக கதர் கிராம தொழில் வாரியத்திலிருந்து பனைபொருள் வாரியத்தில் பதினோரு நிபந்தனை நிரந்தர பணியாளர்களும் எண்பத்தி ஒரு தற்காலிக பணியாளர்களும் பணிபுரிந்து வருகிறார்கள். பதினோரு பேர் பர்மனெண்ட்டு, எண்பத்தி ஒரு பேர் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக அவர்களுடைய கோரிக்கைகளும் ஏற்கப்பட்டு பரிசீலனையில் உள்ளது. அதுபோல் பனைமர வளர்ச்சியில் குறிப்பாக பனை தொழிலாளர்கள், பனைமரம் வளர்ப்பவர்கள், அவர்களுடைய வளர்ச்சியில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து அவருடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே உங்களுடைய கோரிக்கையும் நிச்சயமாக வருங்காலத்தில் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபி ஆர் மனோகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருடைய பதிலுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல பனை மரத்திலிருந்து பனங்கள் இயற்கையாக கிடைக்கிறது. அதில் எந்த கெமிக்கல்ஸும் இல்லை. அதனை பனம் பால் என்றும் கூறுவார்கள். அதில் சிறிது சுண்ணாம்பு சேர்த்தால் பதநீர் கிடைக்கும். தற்போது கள் இறக்குவது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. பனங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. பனங்கல்லானது உடலுக்கு எந்த விதத்திலும் தீங்கு விளைவிக்காது. மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. பனங்கல்லுக்கு அரசு விதித்துள்ள தடையை நீக்கி பனை தொழிலாளர்களிலிருந்து பனங்கல்லையும் பதநீரையும் அரசே கொள்முதல் செய்து ஆவின் பால் விற்பனை நிலையம் போன்று பனங்கல்லுக்கும் பதநீருக்கும் அரசு விற்பனை நிலையம் அமைத்தால் பனை தொழிலாளர்கள் நிறைந்து வாழும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்டங்களின் மக்களின் வாழ்க்கை தரம் உயரும்.
என்னன்னு கேளுங்க சார்.
அதனால் பனங்கள் மீதான தடையை அரசு நீக்க முன்வருமா என்பதை மாண்புமிகு அமைச்சரவை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு காலத்தில் இந்த பனங்கல் தென்னங்கல் எல்லாம் மரத்தில் இருந்தே இறக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இந்த இதெல்லாம் ப்ரொஹிபிஷன் இல்லாத இதெல்லாம் அந்த டைமில் கல் மட்டும் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். அந்த கல் கூட என்ன பண்ணுவாங்க, அப்பயே தென்னங்கல் பனங்கல் இறக்கும் போதே அதில் கொஞ்சம் இதை போட்டுட்டா அது வந்து கல்லுங்கிறது போதைப் பொருளாக மாறிவிடும் என்பது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரியும். அதெல்லாம் இருக்கக்கூடாது, தடை செய்யணுங்கிறதாக தான் அந்த இது. இப்போல்லாம் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் கிடைக்குது. அதனால் இந்த பனங்கல் தென்னங்கல் இதெல்லாம் பெரும்பாலும் அதை
இல்ல, பத பனையிலிருந்து இறக்கும் போது அது கல்லாகாது, பத நீர் தான் அது.
அதான் பதநீர், அதுதான் சொல்கிறேன்.
அதுக்கு அனுமதி வேணும்.
பதநீரை தான் பதநீரை தான் நான் அதை தான் சொல்ல வரேன்.
அந்த அந்த பனை
பதநீரை தான் இப்போ அப்பயே இற அந்த காலத்திலேயே சொல்கிறேன். பதநீரை இறக்கும்போது அதில் கொஞ்சம் கலக்க வேண்டியதை கலந்துட்டா அது கல்லாயிடும். பனங்கல் தென்னங்கல்லுன்னு தான் அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் விற்பாங்க. அது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு
இல்ல, உட்காருங்க உட்காருங்க.
அந்த மாதிரி காலம் ஒன்று உண்டு. அது பத பதநீர் உருவாக்குவது ரைட்டு. ஆனால் பதநீரை அந்த காலத்திலேயே அப்போல்லாம் வந்து ப்ரொஹிபிஷன் இருந்த காலம், அப்பயே அதை வந்து கல்லாக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருந்த காலம் உண்டு. ஏன்னா நானே எங்கள் வீட்டில் தென்னை மரம் பனை மரம்லாம் வளர்த்துருந்தவன் நான். அந்த மாதிரி ஒரு காலம்லாம் உண்டு. இப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வேறு விதமாக அதை பணம் பதநீர் என்று சொல்லிவிட்டு பணங்களாக தென்னங்கல்லாக மாற்றக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அதையும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
இல்ல, அத அந்த பதநீர் தொழில், பதநீர் மட்டும் இறக்குறவங்களுக்கு போலீஸ் எதுவும் கெடுபிடி இல்லாம இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
இல்லை, அவர் பதநீர் இறக்கிறதுக்கே இப்போ வந்து பணங்கள் உரிமையே கேட்குறாரு.
அது
உரிமையே இப்போ இல்லை, அது மாதிரி இது பண்ணக்கூடாதுங்கிற உரிமை கிடையாது, அதுதான் கேட்குறாரு. அதற்காக குறிப்பாக குறிப்பாக பனை மரத்தை பொறுத்தவரையில் பனை பொருட்கள் இணையதளங்கள் வாயிலாகவும் அதே போல் கைபேசி செயலி வாயிலாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. பனைப்பொருளை தயாரிக்கிறதெல்லாம் பனையிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டு பனந்தும்பு தூரிகைகள், பனை ஓலை விசிறிகள், பாய்கள், கூடைகள், பனைநார் பொருட்கள் மற்றும் பல்வேறு இயற்கை வண்ணம் பூசப்பட்ட மற்றும் வண்ணம் பூசப்படாத பனையோலை கைவினைப் பொருட்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு தான் இப்போ அனுமதி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பதநீரை பொறுத்தவரையில் அது நான் சொன்ன இதெல்லாம் யோசித்து பாருங்கள். அந்த மாதிரி அவங்களும் கேட்குறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது இருக்குது. முதலமைச்சர் அதையும் பரிசீலித்து வருங்காலங்களில் அது, ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லாமே கேட்குறோம், அதுவும் இதெல்லாம் இதையும் குறைக்கணுங்கிறோம் அதையும் குறைக்கணுங்கிறோம். அந்த மாதிரி குறைக்கணும்னு சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் பல எழுவது உண்டு. அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு முடிவாக முடிவு செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோகன்.